வெறும் ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது, பதினொரு மணிக்கு கூட யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க. நீங்க பார்த்த எபிசோட் வந்து ஒரு சினிமா தான், எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்காக பேச வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு ட்ரோல் செய்யப்படுகிறார்கள்.
நீயா நானான்னு பார்த்துடலாம்னு கோபிநாத்தை நம்பி நிகழ்ச்சிக்கு போனேன், இப்படி ஆயிட்டு என்று புலம்பி விளக்க வீடியோ வெளியிடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் நகைச்சுவை கலைஞரும் பலகுரல் மன்னனுமான நடிகர் படவா கோபி.
கோபியுடைய ஷோ அப்படின்னு நம்பிக்கையில தான் நான் வந்து என்னோட நேரத்தை ஒதுக்கி அந்த இடைப்பட்ட நேரத்துல வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க ஆச்சரியமே கேட்டாங்க, என்ன சார் வீட்டுல கல்யாணம் வச்சுட்டு நீங்க வந்தீங்களா நாய்க்காக அப்படிலாம் கேட்டாங்க. எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட். இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் டிவில போடுவாங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. ஆஸ் அ டாக் லவரா வந்து உங்க ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த கான்வர்சேஷன்லாம் நான் வச்சிருக்கேன். ஓகே, ஆனா அங்க போனா என்ன சரியா பேசவே விடல.
தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நாய் நேசர்களுக்கும் நாயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இடையே விவாத நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் நாய் நேசர்கள் தரப்பு சிறப்பு விருந்தினராக நடிகர் படவா கோபி கலந்து கொண்டு தன்னுடைய நாய் பாசத்தை வெளிப்படுத்தினார். அப்போது இரவு ஒன்பது மணிக்கு மேல் பக்கத்து தெருவுக்கு போகாதீங்க, அந்த தெருவை தனது கண்ட்ரோலில் வைத்திருக்கும் தெருநாய்கள் கடிக்கத்தான் செய்யும் என்பது போல பேசினார். தொடர்ந்து அவரது கருத்துக்கு சமூக வலைதளங்களில் கடும் கண்டன குரல் எழுந்தது. நாய் நேசர்களான படவா கோபி, நடிகை அம்மு ஆகியோரின் கருத்துக்களுக்கு எதிராக நெட்டிசன்கள் கடும் விமர்சனங்களை முன்வைத்தனர். வேலை முடிந்து இரவில் பைக்கில் வீடு திரும்பும் இளைஞர்கள் பலர் நாய்களால் தங்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறிப்பிட்டு படவா கோபியை கருத்துக்களால் புரட்டி எடுத்தனர். வேலை முடிந்து வீட்டுக்கு செல்லவா, நாய்க்கு பயந்து அப்படியே ஆபீஸில் படுத்துக் கொள்ளவா என்றெல்லாம் எதிர்கருத்து எழுப்பினர். இந்த நிலையில் தான் பேசிய கருத்து முழுமையாக ஒளிபரப்பப்படவில்லை என்ற வழக்கமான டெம்ப்ளேட்டை தூக்கி வந்திருக்கிறார் படவா கோபி.
உங்க எல்லா விருப்பத்தோட விஜய் டிவி நிறுவனத்துக்கு அந்த unedited version of the episode அதை நீங்க போடுங்க, ஓகேவா? மக்கள் வந்து எவ்வளவு ஒரு துடிப்பா கொந்தளிச்சு என்னென்னமோ கமெண்ட் மேல போட்டுட்டு இருக்காங்க. மூன்று பகுதியாக நான் பேசினது, ஒண்ணு வந்து நாயினுடைய குணம், ரெண்டாவது நம்முடைய பிஹேவியர், மூணாவது அதுக்கான தீர்வு. அந்த தீர்வையும் நம்முடைய பிஹேவியரையும் சொன்னதை வந்து அவங்க போடவே இல்லை. ஒன்பது மணிக்கு மேல நாய்க்கு தெரியாது நீ நல்லவனா கெட்டவனா அப்படின்னு, அது டெரிட்டரியில மார்க் பண்ணி வச்சிருக்கோம். வந்தா கொலைக்கும் கடிக்கும், புது ஆள் வந்தா அப்படின்றத தான் நாங்க பதிவு பண்ணேன். ஆனா வெறும் ஒன்பது மணிக்கு மேல வரக்கூடாது, பதினொரு மணிக்கு கூட யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க. நீங்க பார்த்த எபிசோட் வந்து ஒரு சினிமா தான், எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்காக பேச வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு ட்ரோல் செய்யப்படுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை பாத்தீங்கன்னா rich versus poor, haters versus lovers அப்படி ஆகி போச்சு. அந்த மாதிரி ஒரு டிபேட் நிகழ்ச்சி இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட தாழ்மையான ஒரு ஒப்பீனியன்.
தனது வீட்டில் பல்வேறு வேலைகளுக்கு நடுவே கோபிநாத்தை நம்பி நிகழ்ச்சிக்கு சென்றேன். நான் கூறிய கருத்துக்கள் முழுமையாக இடம்பெறவில்லை என்றுள்ளார் படவா கோபி.
கோபியுடைய ஷோ அப்படின்னு நம்பிக்கையில தான் நான் வந்து என்னோட நேரத்தை ஒதுக்கி அந்த இடைப்பட்ட நேரத்துல வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க ஆச்சரியமே கேட்டாங்க, என்ன சார் வீட்டுல கல்யாணம் வச்சுட்டு நீங்க வந்தீங்களா நாய்க்காக அப்படிலாம் கேட்டாங்க. இந்த நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு சென்சேஷனுக்காகவும் ஒரு டிஆர்பிக்காகவும் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு மன உளைச்சல தான் இருக்கு. மக்கள் நீங்க வந்து தயவு செய்து புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கட் பண்ணி ஒரு சென்சேஷனல் இஷ்யூவை வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணி மக்களிடையே இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டுறாங்களோ அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தேகத்துக்கான ஒரு விஷயமா இருக்குது. அதனால இதெல்லாம் வந்து நீங்க பார்க்காம நீங்க வந்து அதே கமெண்ட்ல அதே போடுங்க. Vijay டிவிக்கு கேளுங்க, கோபி சார்ட்டே கேளுங்க, அன்எடிட்டட் வெர்ஷனை தயவு செய்து போட சொல்லுங்க. அப்படி போட்டாங்கன்னா உங்களுக்கு முழுசா தெரியும். அது போடுவாங்களான்ற ஒரு கேள்விக்கு இருக்குல்ல.
தனது கருத்து யாருடைய மனதையாவது புண்படுத்தி இருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும் படவா கோபி தெரிவித்துள்ளார்.
பொதுமக்கள் யாரும் தயவு செய்து என்ன தப்பா நினைக்காதீங்க. அப்படியே நீங்க என்னுடைய பேச்சால உங்களுக்கு யாருக்காவது காயமடைந்தீர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு அது தப்பா தோணுச்சுன்னா தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க.
இதற்கிடையே காஞ்சிபுரம் மதுராந்தகம் தோட்ட தெருப்பகுதியில் கடந்த மூன்று நாட்களுக்குள் ஒரு கருப்பு குட்டி நாய் ஏழு பேரை கடித்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.